பரியாசம் பண்ணாதீங்க. வேதத்தில் தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது, தேவன் தம்மை பரியாசம் பண்ண விடவே மாட்டோம். பண்ணாதீங்க. நாம் அழகாக இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக அழகு இல்லாதவங்களை பரியாசம் பண்ணாதீங்க. நன்றாக படித்திருக்கிறோம் என்பதற்காக படிக்காதவர்களை பரியாசம் பண்ணாதீங்க. நல்ல வசதி வாய்ப்புகள் இருக்கிறதுனால வசதி வாய்ப்புகள் இல்லாதவர்களை பரியாசம் பண்ணாதீங்க. எனக்கு நன்றாக ஜெபிக்க தெரியும் என்பதற்காக ஜெபிக்க தெரியாதவர்களை பரியாசம் பண்ணாதீங்க. நான் நல்ல விசுவாசத்தில் வளர்ந்திருக்கிறேன் என்பதற்காக விசுவாசத்தில் வளராதவர்களை பார்த்து பரியாசம் பண்ணாதீங்க. வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான், அதையே அறுப்பான். எங்கள் ஹோமில் ஹோம் நடத்துகிற காலங்களில் ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் உங்களை ஒரு சில பேருக்கு தெரியும், வட இந்தியாவிலிருந்து ஜெர்மன் தேசத்துக்கு அடாப்ட் பண்ண ஒரு அருமையான பிள்ளை ஜெர்மன் தேசத்தில் அதற்கு குடியிருக்கிறதற்கு வாய்ப்பு இல்லாததுனால திரும்ப இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. இந்தியாவுக்கு வந்தபோது எங்கள் சிறுவர் இல்லத்தில் அந்த பிள்ளையை கொண்டு வந்து சேர்த்தான். ஆரம்ப காலங்களில் அந்த பிள்ளைக்கு ஒன்றுமே தெரியாது. அந்த பிள்ளை பேர் சுப்ரியா, ஒல்லியாக இருப்பா, சிவப்பா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இங்கே வந்து தான் தமிழை கற்றுக்கிட்டா. அவளுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா வீசிங். எப்போ வீசிங் வரும்னு தெரியாது. பல முறை அவளை மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்த்து ட்ரீட்மெண்ட்டெல்லாம் கொடுத்துருக்குறேன் நான். அவள் எப்படி இரும்புறா, எப்படி வீசிங் வந்தால் அந்த மூச்சு இழுத்து கஷ்டப்படுறா அப்படிங்கிறத நஜிமுனிசா அப்படிங்கிற ஒரு பாப்பா நம்ம ஹோமில் இருந்தா அப்படியே ஆக்ட் பண்ணுவா. யார மாதிரி? அந்த சுப்ரியா எப்படி வீசிங் வந்தால் கஷ்டப்படுறாளோ அதே மாதிரி இந்த நசிமுனிசாங்கிற ஒரு கேர்ள் என்ன பண்ணுவா, அப்படியே பண்ணுவா. நான் ஆரம்பத்தில் சொன்னேன், வேணாம் பிள்ளை அப்படி பண்ணாதே, அதே உனக்கு வந்துட்டாலும் கூட வந்துடும் அப்படின்னு. நான் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா அந்த வீசிங் ப்ராப்ளம் இவளுக்கு வந்துடுது. நடந்த சம்பவத்தை சொல்லின்னு இருக்குங்க நான். மோசம் போகாதருங்க. தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, மற்றவர்களை நாம் பரியாசம் பண்ணினால், கவனிக்கிறீங்களா? மற்றவர்களை நாம் பரியாசம் பண்ணினால் அவர்களை சிருஷ்டித்த ஆண்டவரையே பரியாசம் பண்ணுகிறதுக்கு அடையாளமாம். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் எப்படி இருக்கணும்னு அதுக்கு ஏற்றது மாதிரி என்னை சிருஷ்டித்தார். மற்றவர்கள் எப்படி இருக்கணும்னு ஆண்டவர் விரும்பினாரோ அதுக்கு ஏற்றது மாதிரி மற்றவர்களை ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார்? சிருஷ்டித்திருக்கிறார். ஒரு உண்மையுள்ள கிறிஸ்தவனுக்கு இருக்க வேண்டிய விசேஷித்த குணம், மற்றவங்களை பரியாசம் பண்ணவே கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. பகிர்ந்து கொடுக்கணும்.
பகிர்ந்து கொடுக்கணும், பாரப்படணும், பாரப்படணும். ஒருவருக்காக ஒருவர் பாரப்படணும். பைபிளை நீங்கள் வீட்டில் போய் நேரம் இருந்தால் திரும்ப இந்த கலாத்தியருக்கு எழுதின நிருபம் ஆறாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலிருந்து பத்தாவது வசனம் வரைக்கும் வாசித்து பாருங்கள். நான் சொன்ன நாலு விஷயம் அதில் இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. என்னுடைய எதிர்பார்ப்பு, என்னுடைய ஆதங்கம், ஆண்டவர் நம்மிடத்தில் விரும்புகிற ஒரு காரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, என்ன வாசிக்கிறோமோ, என்ன செய்தி நம்முடைய காதுகள் கேட்கிறதோ அதுக்கு ஏற்றது போல நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஆமென்.